வருண், எனக்கு எப்பெல்லாம் அவருடைய குரல்ல பாட்டு கேட்க தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
கேட்கறேன் கேட்கறேன் கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
யார் குரல்? எஸ்பிபியா?
இல்லப்பா, இல்ல, கிடையாது.
ஹரிஹரனா? உன்னிகிருஷ்ணனா? ஸ்ரேயா கோஷல் தானே?
நரேந்திர மோடி. நம்ம மோடியோடைய வாய்ஸ் வந்து ஏஐல போட்டு ராசாத்தி ஒண்ணு காணாத நெஞ்சுன்னு கேட்கறதுக்கு இருக்கே, அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம். காணாத
It's a bliss. அதுவும் மழை வேற சென்னையில அப்பப்ப பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
பெஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப மோடி குரலை கேட்டா
ஓ! இப்ப மலையில வந்து ராஜால இருந்து நரேந்திர மோடி வந்துட்டாரா?
ஆமா, ஆனா பாரு நரேந்திர மோடிக்குள்ள என்னமோ இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு.
அ. ம். ஓ!
ஆல்ரெடி நிறைய டைம் வந்து அவர் லிரிக்ஸ் எழுதுனா சொல்லி பாடல்லாம் அப்பப்போ வெளியாகும் வருஷத்துக்கு ஒரு டைம்.
ம்.
இந்த வருஷம் வந்து அந்த நவராத்திரிக்காக கர்பா வகை சாங் வந்து வெளியிட்டு இருக்காரு.
எது கப்சா வகையா?
ஏ கர்பா, கர்பா, GARBA, மாடி ஆப்பிரிக்கா போலே தானே மாடி.
ஓ! கர்பா. Okay, okay. ஆஹா. நீங்க பாடாதீங்க. அவர் என்ன?
எனக்கு லிரிக்ஸ் மாடிங்கிறத தெளிவா இருக்கு. அதுல
மாடியா இல்ல மோடியா?
மாடி, மோடி வந்து மாடியை பத்தி பாட்டு எழுதியிருக்காரு.
ஓ! அவரு மாடி.
மாடின்னா அந்த மாடி கிடையாது, ஹிந்தியில இருக்கும்.
மாடினா வேற ஏதோ ஒரு பொருள் இருக்கும்.
ஹிந்தி தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுவாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஹிந்தியா, குஜராத்தியான்னு வேற தெரியலையே.
அது வேற கன்ஃபியூஸா இருக்கா, எவ்வளவு கன்ஃபியூஷன் பத்தியா இருக்கா இல்ல இந்த நாட்டுல வாழ்றதுல. சரி, ஆனா என்னன்னா அந்த பாட்டு டியூன் நல்லா இருக்குப்பா.
ஆமா. ம்.
மீட் பிரதர்ஸ் அப்படிங்கிறவங்க தான் வந்து அந்த டியூன் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
பிரதமர் நரேந்திர மோடி முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடி எழுதின லிரிக்ஸா, ஆனாடா இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த நவராத்திரிக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சில சஜஷன்ஸ் எல்லாம் இருந்ததா, இந்த டெம்போ மெட்டெல்லாம் சரியா சேராது இல்ல, அது டிஸ்கஷன் வேற பெரியாங்க பிரதமர் மோடிக்கு.
ம். ஓ! ஆ. ஆனா நாட்டுல எவ்வளோ பிரச்சனை இருக்கு.
இதுக்கெல்லாம் டைம் கொடுக்குறாரு பத்தியா இல்லையா அவரு?
மணிப்பூர் ஒரு பக்கம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் டிஸ்கஷன் பண்ணாம இந்த பாட்டு எழுதுறதுக்கு பண்ணியிருக்காரு.
அதான் மீட் பிரதர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தேர்ந்த எழுத்தாளர் கூட நாங்க வேலை செய்யற மாதிரியே இருந்ததுங்க. கரெக்டா லிரிசிஸ்ட் டியூனை போட்டோன்னே கரெக்டா வார்த்தையை பிடிச்சிட்டாரு அவரு.
ம். சரி, எதிர்க்கட்சிகள்லாம் ஆதாரம் கேட்பாங்களே, இவர் தான் எழுதுனாரான்ட்டு.
அது நரேந்திர மோடி லிரிக்ஸ்ன்னு கூட அந்த பாட்டு ஓபன் பண்றப்பவே லிரிக்ஸ் நரேந்திர மோடின்னு கீழே வருது.
ஓ!
அதான் நரேந்திர மோடி யூடியூப் பேஜ்லயே ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
ஓ! அவர் வேற ஒரு யூடியூபர் வேற. அதனால அந்த சரி
ஆமா, யூடியூபர் வேற அவரு. எவ்வளவு விஷயம் பாரு, யூடியூபரா இருக்காரு, லிரிசிஸ்டா இருக்காரு, பாடகரா இருக்காரு, பிரதமராக இருக்காரு.
பிரதமரா இருக்காரு.
அதுல நடுவுல
அந்த வேலை தான் கொஞ்சம் கம்மியா போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மத்ததெல்லாம் ஃபுல் ஃபிளெட்ஜ்டா இறங்கிட்டாரு.
சார் பாருங்க சார், இவன் தான் நினைக்கிறான் அப்படி நான் நினைக்கல சார்.
சார், சில இதெல்லாம் நீங்க பேசவே மாட்டேங்கிறீங்க. பாடுறீங்க. இப்ப ஏஐலலாம் வந்து பாடுறீங்க. பேசினா என்ன? மணிப்பூர்லாம். சரி, அந்த வார்த்தை இருக்கா அதுல?
எந்த வார்த்தை?
அதான் ப்ரோ அந்த வார்த்தை.
என்ன வார்த்தை ப்ரோ?
ப்ரோ நேத்தெல்லாம் கூட சொன்னவன் ப்ரோ.
எந்த வார்த்தை?
அந்த
ஓ, அந்த நரேந்திர மோடி யூடியூப்ல அந்த வார்த்தை கிடையாது, நரேந்திர மோடி ஸ்டேடியத்துல அந்த வார்த்தை நீ கேட்கலாம். ஆனா ஒரே ஒரு விஷயம், நரேந்திர மோடி அவரும் யூடியூபர் தானே, நம்மளும் யூடியூபர் தான்.
கேட்டுச்சு. ம். ம்.
ஒரு காம்படிஷன் இருக்கணும்ல, யூடியூபர் யூடியூபர்.
சரி, அதனால நீங்க ஒரு பாட்டு எழுத போறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அவர் வந்து 1,84,00,000 சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு.
அ. சரி.
இந்த பாட்டோட வீடியோ தான் ஒரு 10 லட்சம் கிராஸ் ஆயிருக்கு.
ம்.
மத்தெல்லாம் 23,000, 20,000, 5,000லாம் போயிருக்கு வியூஸ்.
ஓ!
ஒரு யூடியூபருடைய மனசு எவ்வளவு கஷ்டப்படும்.
நம்ம ரொம்ப தான் கஷ்டப்பட்டிருப்பாரு. சரி, அந்த வார்த்தைய வந்து இப்ப எல்லார்ட்டயும் கேட்டுட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, அந்த வார்த்தை தானே, இந்த வார்த்தை தான் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற வார்த்தை வந்து தமிழிசைகிட்ட கேட்டிருக்காங்க.
ஜெய் ஸ்ரீராம். ம்.
2 மாநில கவர்னரா இருக்க தமிழிசை என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து தேசப்பற்றால ஜெய் ஸ்ரீராம்னு சொல்றாங்க, அதை மத உணர்வு அடிப்படையில நீங்க பார்க்க கூடாது அப்படிங்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது எப்படி மத உணர்வை தாண்டி வந்து தேசப்பற்றாருங்கிறது நமக்கு தெரியவே கிடையாது.
தேசப்பற்று. ஜெய்ஹிந்த் தானே சொல்லுவாங்க. இது
ஜெய்ஹிந்த் சொல்லலாம், வந்தே மாதரம் சொல்லலாம், நிறைய விஷயங்கள்லாம் மதத்தை தாண்டி தேச ஒற்றுமைன்னு நம்ம படிச்சிருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ. ம்.
ஜெய் ஸ்ரீராம்ங்கிறது எப்ப நமக்கு தெரியாம மாத்தினாங்கன்னு தெரியல. இல்ல பிஜேபிக்காரங்க மட்டும் சொல்லி கொடுத்துருவாங்களா?
ஆமா. இந்த தேச ஒற்றுமைக்கான வார்த்தைன்னு சொல்லி குடுத்துருக்காங்களா? அப்படிங்கிற கேள்வி வருது.
ஆனா தமிழிசை செயல்படலாம் நம்ம பார்க்கணும்.
இதுல ம்.
முதலமைச்சரே வந்து ஒரு மினிஸ்டர் சரியா செயல்படல, அதை அவங்கள தூக்கிட்டு வேற ஆளை நியமிக்கலாம் அப்படின்னு சொன்னா கூட தமிழிசை வந்து அதுல இன்டர்ஃபியர் பண்ணி சட்டம் என்ன சொல்லுது, முதலமைச்சர் சொல்றத ஆளுநர் செயல்படுத்தணும் தான் சட்டமா இருக்கு.
ம்.
அதுல இன்டர்ஃபியர் பண்ணி தகுதியில்லாத நபருக்கும் அவங்க சொல்றபடிதான், அவங்க தான் தகுதி இல்லைன்னு தமிழிசை கடைசியில சொன்னாங்கல்ல.
ம். ம்.
இப்போ 6 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா அந்த இருக்க மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க, அந்த துறை தானே வந்து பாதிக்கப்படுது.
ம்.
ஆனா அதுல எல்லாம் கவனம் செலுத்தாம எதுல கவனம் செலுத்துறாங்கன்னு தெளிவா புரியுதா?
ஆமா.
மாடி ஆப்பிரிக்கா காட்டு புலி மாடி, அந்த பாட்டு ஒரு வைப் இருக்குப்பா, இந்த லிரிக்ஸ்ல ஏதோ ஒண்ணு இருக்குப்பா.
ஓ! வைப் இருக்கு.
நான் மாத்தி மாத்தி பாடுறேன்னு வச்சுக்கோ, ஆனா டியூன்ல எழுதியிருக்காரு தலைவர்.
ஆமா.
சரி, அடுத்து இன்னொரு மேட்டருக்கு வருவோம்.
அடுத்து இன்னொருத்தர் வந்து புலம்போ புலம்புன்னு புலம்பி இருக்காரு.
ம்.
யாருன்னா வில்லேஜ் விஞ்ஞானின்னு மீம் கிரியேட்டர்களால அன்புடன் அழைக்கப்படுற முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ தான் வந்து புலம்பியிருக்காரு மதுரையில ஒரு பொதுக்கூட்டத்துல.
ம்.
நான் எது கேட்டாலும் என்னைய வந்து தெர்மோகோலை வச்சு இன்னும் ஓட்டிட்டு இருக்காங்க, ஓட்டுறாங்க ஓட்டுறாங்க ஓட்டிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு ஒரு மதுரைக்காரனுக்கு இப்படியா அப்படிங்கிற மாதிரி புலம்பி இருக்காரு.
ம். ம்.
என்ன சொல்றாரு அதுலன்னா, நான் சட்டமன்றத்துல மதுரைக்கு ஏன் இதெல்லாம் நீங்க பண்ணலன்னு கேட்டா கூட தெர்மோகோல்னு எடுத்துடுறாங்க, அதை வச்சு எல்லாரும் சிரிக்கிறாங்க வேற, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, நான் வடிவேல் மாதிரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பு புலம்புன்னு புலம்பி இருக்காரு
ம். ம். அந்த வேதனை இருக்கே வேதனை, அது மதுரைக்காரருக்கு அந்த சோதனையா இது?
அப்படிங்கிற மாதிரி
அது என்ன சொல்றாரு அவரு, நான் மட்டும் அங்க போன திருமால் கோல் விட என் கூட கலெக்டர் இருந்தாரு, பொறியாளர்கள் எல்லாரும் இருந்தாங்க, அவங்களெல்லாம் நல்லாத்தானே இருக்காங்க, அவங்கள யாரும் கலாய்க்கிறது கிடையாது.
ம். நான் மட்டும் என்ன தக்காளி தொக்காங்கிற மாதிரி தான் அந்த கேள்வியில வந்து கேட்டிருந்தாரு அந்த மேடையில.
ஆமா, நடுவில் டைவர்ட் ஆயிட்டார்.
ம்.
வடிவேலு எல்லாம் கூட வந்து நினைச்சுக்கிறாரு, வடிவேலு மாதிரி ஆயிருச்சே என் பொழப்பு அப்படின்னு.
ஓ.
இன்னொரு பக்கம் திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காருல்ல, நம்மளை பிடித்த சைத்தான் நம்மளை விட்டு போய் விட்டதுன்னு சொல்லிட்டு பிஜேபி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ம். ம். அவர் அப்படி பண்ணியிருக்காரா? முன்னாள் அமைச்சர் பொன்னையன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி எல்லாத்தையும் வென்று எடுத்துட்டாரு, ஓபிஎஸ் சசிகலான்ட்டு எல்லாத்தையும் தாண்டி வந்தாரு, அவரால் தாண்ட முடியாத ஒரு விஷயம்தான் இருந்துச்சு, இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் பக்கம் நிக்க முடியாம இருந்தோம், இப்போ வந்து பிஜேபியை விரட்டி விட்டதுனால அதுவும் நமக்கு வந்து இப்போ டேலி ஆயிடுச்சு, பிஜேபியை கொன்னு வந்து கடல்ல தூக்கி போட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வெட்டி தூக்கி போட்டோம் கடல்ல, மூழ்க அடிச்சிட்டோம், இனிமே நமக்கு வெற்றி தான்ங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம். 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 இப்போ எவ்வளவு வஞ்சம் வச்சுட்டு இருந்திருக்காங்கன்னு இதுல இருந்தே தெரியுது.
ஆ.
அதான் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசனும் சொல்றாரு.
ம்.
அவர் இப்ப இதெல்லாம் கரெக்டா பேசுறாருப்பா, ஆப்பிளா ஆரஞ்சா மாம்பழமா கன்ஃபியூஸ் ஆனா கூட இனிமேல் நம்ம நிம்மதியா அந்த இஸ்லாமியர்கள் இருக்க பகுதியில வாக்கு சேகரிக்கலாம்.
ஆஹா.
முன்னாடி நம்ம வாக்கு சேகரிக்க போனா நீங்க தான் பிஜேபி கூட்டணி வச்சிருக்கீங்க, நீங்க இங்க வரீங்கெல்லாம் கேள்வி எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாருக்கிட்டையும் நீங்க சொல்லுங்க போய், நம்ம பிஜேபி கூட்டணியில இல்ல, இருக்க போறதும் கிடையாது, அந்த சைத்தான் நம்மளை விட்டு போயிடுச்சு.
ஓ. ம். ஓகே. இன்னைக்கு
சைத்தான் கூட எல்லாம் கம்பேர் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அடே சைத்தான் கே பச்சா.
அப்படிங்கிற மாதிரி தான் டீல் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அந்த பகுதிக்குள்ளே போக முடியலலாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்கல்ல இப்ப. இன்னைக்கு வேற சங்கரன் கோயில்ல பொதுக்கூட்டம் நடக்குது. எடப்பாடி வந்து இந்த கூட்டணியை பத்தி கண்டிப்பா பேசுவாரு. என்ன பேச போறாருங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அவர் வந்து நிறைய திட்டங்கள் வச்சிருக்காராம். அடுத்து வந்து அந்த திண்ணை பிரச்சாரம், இப்ப திண்ணே கிடையாது இந்த இடத்துலயுமே, ஆனா திண்ணை பிரச்சாரம் ஒரு திட்டம் வச்சிருக்காராம் அவரு.
ம்ஹும். ம்ஹும். திண்ணை கட்டி அந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணுவோம்.
அதே மாதிரி இந்த பூத் கமிட்டி மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு பேசிட்டு இருக்காராம். இப்ப ஜெயலலிதா வந்து எப்படின்னா கூப்பிட்டு வச்சு திட்டி அனுப்பிவிடுவாங்கல்ல, 1 to 1 மீடியாக்கே சில விஷயங்கள்லாம் கசியாம, அந்த மாதிரி சில வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம். ம்ஹும்.
அதான் தொடர்ந்து வந்து நம்ம ஷோல சொல்லுவோம். இன்னொரு பக்கம் என்னன்னா மதுரைக்காரங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அதுல எம்பி யாரு, சு வெங்கடேசன் நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட்ல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
ஓகே. ஆ. ஆமா.
ரயில்வே நில மேம்பாட்டு ஆணையம் வந்து மதுரை ரயில்வே அந்த ஆணையத்துக்கிட்ட, அந்த மதுரை ரயில்வே நிர்வாகத்துக்கிட்ட இடம் கேட்டிருக்காங்களாம்.
ம்ஹும்.
இதுக்குன்னா விற்கிறதுக்கு தனியா இருக்கு.
ஓ.
மொத்தம் 44 ஏக்கர் இருக்கான் மதுரையில ரயில்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு சொந்தமான லேண்டு. அசரடி அப்புறம் ரயில்வே காலனி விட்ட பகுதிகளில் 44 ஏக்கர். இதெல்லாம் வித்தா 1600 கோடி வருமா.
ஓ.
அதை அப்படியே தனியாருக்கு வந்து கொடுக்க போறாங்களாம் மோடி அரசு.
ஓ, ரயில்வேயோட இடம்.
அதை ரயில்வே இடத்த ரயில்வேவே வாங்கி அதை தனியார் விற்க போறாங்க. அதை வந்து பிரஸ் மீட்ல கொந்தளிச்சு பேசிக்கிட்டு இருந்தார் சு வெங்கடேசன்.
இன்னும் கொந்தளிக்க வேண்டியது நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரயில்வேயே தனியாருக்கு வித்துருவாங்கிற மாதிரி பேச்செல்லாம் வேற போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்ப இன்னொன்னு என்னன்னா, அந்த வந்தே பாரத் போய்கிட்டு இருக்குல்ல, வெளியே பார்த்தா வந்தே பாரத் மாதிரி இருக்கான், உள்ளுக்குள்ள போனா சாதா ரயில் மாதிரி இருக்கான்.
ம். அது என்ன வெளியே?
அந்த கம்பார்ட்மெண்ட்லாம் உள்ள டிசைன்லாம் அப்படியே இருக்கான். அது ஆல்ரெடி பழைய ரயில் தான் அந்த வந்தே பாரத்தை இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கு. அந்த எக்ஸ்பிரஸ் ரயில் இருக்கும்ல,
ஆமா, ஒரு சில இடங்களை இழுக்க முடியாத இடத்துல இதை வச்சு இழுத்துட்டு இருக்காங்க.
எப்படிதான் இழுத்து கொண்டு போக போறோம்னு தெரியல ஒரு காலத்துல. சரி, இன்னும்
எது ரயில தானே சொல்றீங்க?
ரயில தான் சொல்றேன், எல்லாத்தையும் தான் சொல்றேன். இன்னொரு பக்கம் என்னன்னா, இந்த பொங்கல் பண்டிகை, தீபாவளி தான்னா பொங்கல், பொங்கலுக்கு அரசாங்கம் என்ன கொடுக்கும் மக்களுக்கு?
ம்.
இலவச வேஷ்டி சேலை எல்லாம் கொடுப்பாங்க.
ஆமா.
யார் கைத்தறி துறை அமைச்சர் தமிழ்நாட்டுல? காந்தி.
காந்தி. ஆ.
அவர் வந்து ராணிப்பேட்டையை சேர்ந்தவர். இப்ப ராணிப்பேட்டையில இருக்க அவருடைய மகன் வினோத் வந்து வெளிநாடுகள் பயணமா இருக்காராம்.
ம்.
ஸ்ரீலங்கா போறாராம், பல நாடுகளுக்கு போறாராம், போட்டோ எடுக்கிறாராம், ரைடு பண்றாராம்.
ம். ரைடு அவரும் பண்றாரா?
ரைடுன்னா அந்த வாட்டர் ரைடுப்பா,
ஓ, வாட்டர் ரைடா? ஓகே, இப்ப அவர் வீட்டுக்கு ரைடு வராம பாத்துக்க சொல்லுங்க.
அதுக்கு உஷாரா தான் இருக்காராம். நம்ம பொங்கல் பரிசுன்னு சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நமக்கு பொங்கல் பரிசு கொடுக்க அமலாக்கத்துறை வந்துட போகுது, நம்ம அலர்ட்டா இருக்கணும் ஆறுமுகம்.
ஆஹா. ஓ.
ஏன்னா இப்பதான் அந்த வேலூர் எம்பி ஜெகத்ரட்சன் வீட்டுக்கு வந்துட்டு மொய் வச்சுட்டு போயிருக்காங்க வேற அமலாக்கத்துறை.
ஆமா, பக்கத்து ஊரு தான், நம்ம வேற.
நம்ம பையன் வேற அங்க போயிட்டு இருக்காரே அப்படின்ட்டு அதை வெளிநாடுகள் முதலீடு பண்றதுக்காக போறதா தகவலாம் வருது. இந்த ராணிப்பேட்டை ஃபுல்லுக்கு இதான் பேச்சான் வேலூர் ராணிப்பேட்டையில.
ம்ஹும். ஓ. சிவகாசி பக்கத்துல எம் புதுப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருந்த பட்டாசு தொழிற்சாலையில வந்து மிகப்பெரிய வெடி விபத்து வந்து நடந்திருக்கு. இதுல கிட்டத்தட்ட 14 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த காட்சிகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு அளவுல தான் அந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறது தெரியுது. இது தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு. இப்ப சமீபத்துல தான் இன்னொரு பட்டாசு ஆலையில வந்து நடந்திருந்தது விபத்து. இங்க போக வேண்டிய ஆய்வு செஞ்ச வேண்டிய அதிகாரிகள்லாம் என்ன பண்றாங்கிறதே தெரியல. அதுவும் தீபாவளி நெருங்கிட்டு இருக்கு, பட்டாசு உற்பத்திங்கிறது அதிகமா இருக்கும். சரியான முறையில அந்த உரிமையாளர்கள்லாம் பாதுகாப்பு விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருக்காங்களாங்கிறதே போய் அதிகாரிகள் ஆய்வு பண்றதும் இல்லை, சில உரிமையாளர்கள் அதை பெருசா கண்டுக்கிறதும் இல்லை. ஆனா பாதிக்கப்படுறது என்னமோ அங்க இருக்கிற அப்பாவி தொழிலாளிகள் தான்.
ஆய்வு பண்ணாலுமே சில கமிஷனை வாங்கிட்டு அமைதியா இருக்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள்லாம் வந்து நடக்குது. முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து 3 லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க இறந்து போன குடும்பங்களுக்கு. பாதிக்கப்பட்டவங்களுக்கு 1 லட்ச ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இந்த மாதிரி செய்திகள் வந்து கேட்கறப்ப.
மஹுவா மொய்த்ரா திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி, இவங்களோட வீடியோக்கள் வந்து இவங்க நாடாளுமன்றத்துல பேசுற வீடியோக்கள் தனியா கட் பண்ணி நிறைய வைரல் ஆகும். சமூக வலைதளங்கள்ல நிறையவே பார்த்துருப்போம். இப்போ இவங்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டை வந்து பாஜகவோட எம்பி நிஷிகாந்த் தூபே வந்து வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப சமீபத்துல 61 கேள்விகள் வந்து மஹுவா மொய்த்ரா கேட்டிருக்காங்க. அதுல 50 கேள்விகள் வந்து லஞ்சம் வாங்கிட்டு தான் கேட்டிருக்காங்க.
ம்.
ஹிரானந்தானி குரூப்ஸ் அப்படிங்கிற அந்த தொழில் நிறுவன குழுமத்துக்கிட்ட தான் இவங்க லஞ்சம் வாங்கிட்டு அதானிக்கு எதிராக கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதானிக்கு எதிராக கேள்வி எழுப்புனதுனால தான் பிஜேபி கொந்தளிக்குதாங்கிறது வந்து ஒரு பேச்சுமே போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அதானி தொடர்பா பிரதமர் மோடியை தொடர்பு படுத்தி அவங்க நிறைய கேள்விகள் கேட்டது எல்லாமே லஞ்சமும் அதுக்காக ஐபோன்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
ம்.
இதை பத்தி ஒரு கடிதமே சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எழுதியிருந்தாரு. இப்போ ஓம் பிர்லா வந்து இது உடனடியாக விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு குழுவெல்லாம் அமைச்சு ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க.
எவ்வளவு வேகமா செயல்படுறாரு பாத்தியா ஓம் பிர்லா.
ஆமா, இதுல ரமேஷ் பிதூரின்னு ஒரு எம்பி வெளியில கூட ஒரு பொது இடத்துல கூட பயன்படுத்த முடியாது, எங்கேயுமே பயன்படுத்த முடியாத அசிங்கமான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு.
ம். ம்.
அவரோட நடவடிக்கை எந்த வகையில எந்த நிலையில இருக்குன்னே தெரியல. ஆனா அவருக்கு புது புது பதவிகள்லாம் கூட பிஜேபியில கொடுத்துட்டு இருக்காங்க.
பிரிஜ்பூஷன் சரண் சிங் சிறந்த எடுத்துக்காட்டு.
அவர் ஆமா.
அவங்களே எதுவும் பண்ணவே கிடையாது. ஆனா என்னன்னா மஹுவா மைத்ராவோட குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, 2 விஷயம் நடந்திருக்கணும்.
ம்.
ஒண்ணு உண்மையாலேயே அவங்க வாங்கியிருக்கலாம், விசாரணை முடிவுல தான் தெரிய வரும். இன்னொன்னு வந்து கேள்வி எழுப்புறவங்க மேலேயே லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு சொன்னா இப்படி கேள்வி எழுப்புறவங்க மேல எல்லாம் தானே வரும்.
ம்.
அவர் என்னப்பா லஞ்சம் வாங்கிட்டு கேள்வி கேட்கிறாருப்பான்ட்டு போயிருவாங்கல்ல.
ஆமா, பல யுக்திகளை கையாண்டுறாங்க.
எப்படி யுக்தி பாத்தியா?
ஆனா இதுல வந்து மகுவா மைத்ரா என்ன சொல்றாங்கன்னா, தேவையற்ற குற்றச்சாட்டை வைக்கிறாருன்னு சொல்லி நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சிருக்காங்க அவருக்கு, நிஷிகாந்த் தூபேக்கு. அந்த ஹிரானந்தானி குழுமமும் நாங்க அரசோட சேர்ந்து செயல்படுவோமே தவிர இந்த மாதிரி எப்பவுமே நாங்க ஈடுபட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்தபோது கூட கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த அதானி குழுமம் இந்த இதுல உடனடியா வந்திருக்காங்க. முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மாதிரியே உடனடியா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு. எங்களை வந்து எங்க பேரை கெடுக்கிறதுக்குன்னு இந்த மாதிரி நிறுவனங்கள், தனிநபர்கள் வந்து ஓவர் டைம்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எங்க பேரை வந்து என்ன பண்ணாலும் கெடுக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், நீண்ட ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இதில் வந்து விசாரணை வந்து அமைக்கப்பட்டிருக்கு குழு. அந்த குழு என்ன முடிவெடுக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். மஹுவா மைத்ராவை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க பிஜேபியினர்.
Rahul காந்தி நாடாளுமன்றத்துல தொடர்ந்து அதானியை பத்தி பேசுறதுனால என்ன விளைவுகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு பிஜேபி இன்டைரக்டா குத்தி எல்லாம் காமிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஆமா, Rahul காந்தியே சொன்னாரு, நான் தொடர்ந்து அதானியை பத்தி கேள்வி கேட்டதுனாலதான் என் பதவியே பறி போச்சு அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. பட் இன்னைக்குமே அவர் அதானியை பத்தி பேசியிருக்காரு. நான் விடுறதா இல்லைங்கிற டோன்ல தான் அவர் பேசியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்தோனேஷியால இருந்து நிலக்கரி வாங்குது அதானி குழுமம், அதை அங்க வாங்கிட்டு இங்க டபுளா விற்கிறாங்க, அதனாலதான் மின் கட்டணம் வந்து இந்த அளவுக்கு இந்தியால உயர்வா இருக்குது. நேரடியா அதானி குழுமம் மக்களோட, சாமானிய மக்களோட பாக்கெட்ல இருந்து திருடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலக்கரியால 12,000 கோடி அதிகமா லாபம் ஈட்டிக்கிட்டு இருக்கு அதானி குழுமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே ஒரு 20,000 கோடிக்கு கேள்வி வச்சுட்டு இருக்காருல்ல, இந்த 12,000 கோடியும் இதுல சேர்த்துக்குங்க, மொத்தம் 32,000 கோடிக்கு நீங்க பதில் சொல்லணும் அப்படின்லாம் கேட்டிருக்காரு. பிரதமர் மோடி அமைதியா தான் இருப்பாரு, இதை பத்தி பேச மாட்டாரு, அவரை பாதுகாப்பாரு, இதுல வந்து நடவடிக்கை எடுக்கணும் அதானி மேல அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. பட் ஆனா அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
மோடி பதில் சொல்லுவார், லிரிக்ஸ் மூலமாக பதில் சொல்லுவார் எதிர்கட்சிகளுக்கு.
அதானிக்கு ஒரு பாட்டு எழுதுவார் அதானிக்கு. சரி, இப்போ இன்னொரு விஷயமும் கேட்டாங்க அவர்கிட்ட, இப்ப Rahul காந்திட்ட. இப்ப சமீபத்துல உங்க கூட்டணியில முக்கியமா இருக்கிற சரத்பவார், யாரு சரத்பவார் வந்து அதானியோட போய் நின்று ஒரு விழாலாம் கலந்துக்கிட்டாரு, ரிப்பன்லாம் கட் பண்ணி திறந்து வச்சாரு, பக்கத்துல அதானியும் நின்னாரு, நல்லா பேசிட்டு இருந்தாங்களே அப்படின்லாம் கேட்கும்போது அவர்கிட்ட கேள்வி எழுப்புனீங்களா, இவர்கிட்ட ஏன் போய் சந்திச்சீங்க என்னன்ட்டுன்னா, நான் அவர்கிட்டலாம் கேள்வி எழுப்பல, அவர் பிரதமரும் கிடையாது, அவர் அதானியை பாதுகாக்கவும் இல்லை, ஒருவேளை அவர் பிரதமராகி அதானியை பாதுகாத்தாருன்னா அப்ப கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப கேள்வியே கேட்காம ஒருத்தர் கூட வச்சிருக்காரு Rahul காந்தி. இப்பயே ரிசல்ட் தெரியுதே.
ஆனா
ஆனா மாப்பிள்ளை புடிச்சிருவாங்கிற மாதிரிதான் தெரியுது. காங்கிரஸ் கட்சிக்காரங்களாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று வந்து ஒரு 109 பக்கத்துக்கு தேர்தல் வாக்குறுதிகளை, 59 வாக்குறுதிகளை அள்ளி வீசி இருக்கு காங்கிரஸ் கட்சி. கமல்நாத் வந்து வெளியிட்டு இருக்காரு.
ஓகே.
25 லட்சத்துக்கு மக்களுக்கு காப்பீடு, 10 லட்சத்துக்கு விபத்துக்கான அந்த காப்பீடு, வேலையில்லா இளைஞர்களுக்கு வந்து மாதம் வந்து 1000 ரூபாயில இருந்து 3000 வரைக்கும் 2 வருஷம் வந்து கொடுக்க போறாங்களாம். அதே மாதிரி மகளிர் உதவித்தொகை 1500 ஒவ்வொரு மாதம் கொடுக்கப்படுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஓ.
சிலிண்டர் விலை வந்து 500 ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போங்கிறத சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி ஒண்ணு இருக்கு, ஐபிஎல் டீம்.
ம்.
நம்ம போபாலுக்கு ஐபிஎல் டீம் வேணாமா? அங்கிற இளைஞர்கள் வந்து இப்ப சிவகார்த்திகேயன் படம் ஒண்ணு வந்திருக்குல்ல, முன்னாடி வந்தது இல்ல, வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
போ. ம். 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 ஆமா.
எவ்வளவு நாள்லாம் நாங்க வந்து வெளியூர்ல போயே வந்து ரெக்கார்ட் டான்ஸ் பாக்குறது, இங்க வச்சே ஆகணுங்கிற மாதிரி இளைஞர்கள் கேட்டிருக்காங்க போல இருக்கு.
ஓகே.
அதனால போபால் பிளேயர்ஸ் இல்ல போபால் பவர்ஸ்ங்கிற ஒரு பேர்ல நாங்க அமைச்சு கொடுத்துருவோம் IPL team, எங்களுக்கு வாக்களிங்கள் இளைஞர்களே.
ஓ! ஏன் போபால் இந்தியன்ஸ்னு வைக்கலாமே, இந்தியா கூட்டணியில இருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது இவங்க கையிலயா இருக்கு. பிசிசிஐ அதுக்கு அப்ரூவல் கொடுக்கணும், ஜெய்ஷா கையெழுத்து போடணும்.
அது வாக்குறுதி கொடுக்குறாங்க, எப்படிலாம் வாக்குறுதி கொடுத்து கவர்றாங்க பாரு மக்களை.
ஆனா பிசிசிஐ ஆமா, இதெல்லாம் ஒரு வாக்குறுதியாங்கிற மாதிரிதான் இருக்கு.
இப்ப நாட்டுக்கு ரொம்ப முக்கியமா IPL team.
சரி, இன்னொரு பக்கம் வந்து சசி தரூர் இருக்கார்ல காங்கிரஸ்ல, அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க பத்திரிகையாளர்கள், யாரு பிரதமர் வேட்பாளர்னே முடிவு பண்ணாம இருக்கீங்களேன்ட்டு. ஒருவேளை இந்தியா கூட்டணி ஜெயிச்சா Rahul ஓ இல்ல வந்து கார்கேவோ தான் பிரதமரா இருப்பாங்க, இது என்னோட கெஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கார்கே பிரதமராடா இந்தியாவோட முதல் தலித் பிரதமர் அவராக தான் இருப்பாரு, அந்த பெருமை கிடைக்கும் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஸோ வந்து இவரோட சாய்ஸ் இதுவா இருக்கு. பட் இந்தியா கூட்டணியோட சாய்ஸ் இருக்கானே தெரியல.
இந்தியாவோட சாய்ஸ் வந்து கூட்டணி இருக்கவங்க அவங்கவுங்க அவங்களோட சாய்ஸா தான் இருக்காங்க.
ஆமா, இவர் இங்க ஸ்டாலின் வந்து அவர் நான் நினைச்சிட்டு இருப்பாரா?
மம்தா நாடு,
எல்லாரும் அப்படி அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அரவிந்த் கெஜ்ரிவால் நானு, 2 மாநிலத்துல இருக்கேன்ல, திமுக 2 மாநில ஆட்சியில் இருக்கா, நான் 2 மாநிலத்துல ஆட்சியில் இருக்கேன்.
நான் தானே காங்கிரஸ் 4ல இருக்குல்ல, அவங்களும் கேட்பாங்கல்ல.
இப்ப 5 மாநில தேர்தல் வர முடிவுகள் வருவோம்ல,
தேசியவாத காங்கிரஸ் கட்சியே 4ஆ இருக்குல்ல, அவங்களும் கேட்பாங்கல்ல.
சிறப்பா இருக்கு.
ஆமா.
அதான். ஆனா மோடி ஒரு நம்பிக்கையான விஷயத்தை தான் சொல்லியிருக்காரு. இது சீரியஸான விஷயம் ஆக்சுவலி.
ஓகே.
நேற்று வந்து இஸ்ரோவுடைய தலைவர்களை சந்திச்சாரு. அங்க வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றிருக்கு. இலக்காலாம் வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. விண்வெளிக்கு மனிதர்கள் அனுப்பும் திட்டம், ககன்யான் திட்டம் 2025 அது ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க.
ம்.
20 முறை அதுக்கு முன்னாடி விண்வெளியில டெஸ்ட் பண்ண போறாங்களாம். 3 முறை வந்து ஆளில்லா ஒரு விண்வெளி இதையுமே அனுப்ப போறாங்களாம், ராக்கெட் அனுப்பி டெஸ்ட் பண்ண போறாங்களாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் 2035 பாரதிய அந்தரிக்ஷ ஸ்டேஷன், நான் தப்பா கூட சொல்லலாம் அதை, பாரதிய ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதான் ஹிந்திலையா இல்ல சமஸ்கிருதத்திலையா தெரியல, அந்தரிக்ஷன்னு ஒரு வார்த்தை வருது அதுல.
ம். ஆ. சரி. ஆ.
அந்த பேர்லாம் கூட பேர் வச்சிருக்காரு ஜி.
ஜி வச்சுட்டாரா?
ஆட்சியில நான் இருக்கணும் இல்லையோ, ஆனா நான் வச்சாதான் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்கும் பாத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இஸ்ரோட்ட சொல்லியிருப்பார், இஸ்ரோ விஞ்ஞானிகிட்ட சொல்லியிருப்பாரு அவரு.
ம். சரி. ஆ.
அப்புறம் 2040 நிலவுக்கு மனிதர்கள் அனுப்பும் திட்டம், இதை பத்திலாம் சீரியஸா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ஆக்சுவலி சந்திரயான் அப்புறம் அந்த ஆதித்யா இதெல்லாம் வெற்றி பெற்ற பிறகு ஒரு தலை நிமிர்ந்து தான் நிக்கிறோம் உலக பட்டியல்ல.
ம். ஓகே. அப்போ வந்து 2040ல 3க்கு வந்து பாரதியர்களை அனுப்ப போறாங்களா? ஏன்னா இஸ்ரோனா இந்தியான்னு ஆரம்பிக்குது, இவர் பாரத்னு ஏதோ ஸ்டேஷன்லாம் வச்சிருக்காரு. சரி பார்ப்போம், எது பண்ணாலும் நல்ல விஷயம் தான் பண்ணட்டும்.
இஸ்ரேல் அரசாங்கத்துக்கும் பாலஸ்தீனத்தை இருக்கிற ஹமாஸ் அமைப்புக்கும் தொடர்ந்து ஒரு வாரம் போய்கிட்டு இருக்கு. 10 நாட்களுக்கு மேல இது வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது வரைக்கும் 5000க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனா தகவல்லாம் வெளியாயிருக்கு ரெண்டு பக்கத்துல இருந்தும். ஆனா தொடர்ந்து இஸ்ரேல் வந்து போர்க்குற்றம் புரியுது, முக்கியமா அவங்க குறி வச்சு குழந்தைகளை வந்து தாக்குறாங்க, பலவீனமானவர்களை தாக்குறாங்கன்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்திலிருந்து தொடர்ந்து குரல்லாம் வந்து ஒழிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் மீறி இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ந்து கண்மூடித்தனமான ஒரு தாக்குதல் தான் பாலஸ்தீன மக்கள் மேல வந்து நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இஸ்ரேல் அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்க, வட காசால இருக்கிற மக்கள் எல்லாருமே தெற்கு காசாவுக்கு வந்துருங்க, அங்க நாங்க தாக்குதல் நடத்த போறோம் அப்படின்னு. ஒருத்தர் சொன்னா அந்த சொன்ன வாக்கை காப்பாற்றணுமா இல்லையா? அதை நம்பி பாலஸ்தீன இருக்கிற மக்கள் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வட காசால இருந்து தெற்கு காசாவுக்கு நடைப்பயணமா தான் வந்தாங்க. சில பேர் மத்திய காசாலே வந்து இருந்தாங்க. ஆனா சொன்ன வாக்கை மீறி இஸ்ரேல் வந்து தெற்கு காசாவிலையும் நேற்று வந்து குண்டுமலை பொழிஞ்சிருக்காங்க, மத்திய காசாலையும் வந்து பொழிஞ்சிருக்காங்க. அதெல்லாம் தாண்டி நோயாளிகள் இருக்கக்கூடிய அல்ஹயில் அப்படிங்கிற மருத்துவமனை மீது கடும் தாக்குதல் நடத்தி அந்த மருத்துவமனையே ஃபுல்லா வந்து டெமாலிஷ் பண்ணி அங்க இருக்கிற 500 பேர் இறந்து போயிருக்காங்க. இஸ்ரேல் அரசாங்கம் நோயாளிகளை குழந்தைகளை பார்த்து தொடர்ந்து குறி வச்சு தாக்குதல் நடத்துறதுக்கான என்னன்னு புரியவே இல்லை நமக்கு.
ம்.
போர்னா வந்து வீரர்களை எதிர்த்து நீங்க சண்டை போடலாம், குழந்தைகளை எதிர்த்து நீங்க சண்டை போட்டு என்ன சாதிக்க போறீங்கன்னு தெரியல.
ஆமா. இது போர்க்குற்றம் அப்படிங்கிறத தாண்டி வேற எதுவுமே எடுத்துக்க முடியாது. ஒரு மருத்துவமனைங்கிறது நெறைய பொதுமக்கள் இருக்கிற இடம். அத தெரிஞ்சுதான் பண்ணியிருப்பாங்க. ஆனா, இப்ப மூடி மறைக்கிறதுக்கான சில வேலைகளையும் இஸ்ரேல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ஆரம்பத்துல இருந்து சொல்றது ஹமாஸ வந்து அடியோட அழிக்கணும்னு. அப்ப ஹமாஸை சேர்ந்தவர்கள தேடி போய் தாக்குறதுங்கிறது வேற. பொதுவா வந்து பொதுமக்கள் இருக்க பகுதியில குண்டு போடுறதுங்கிறது வந்து நம்ம போர்க்குற்றம் தான் எடுத்துக்கணும்.
ம்.
இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளியா இருந்தது அமெரிக்கா கொடுத்தது அந்த ஆதரவு தான். நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நேரடியாவே இஸ்ரேலுக்கு வந்து போய் இறங்கியிருக்காரு பைடன். அங்க போய் நெதன்யாகுவோட சந்திச்சு இப்ப பேசிட்டு இருக்காரு. நம்ம பேசிட்டு இருக்க சமயத்துல அவர் சொன்னது அங்க போயும் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க முழுசா வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவு கொடுப்போம் தான் சொல்லியிருக்காரு. இது இன்னும் இந்த போரை வந்து தீவிரப்படுத்தும். இப்ப 500 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க ஒரே இடத்துல அப்படிங்கும்போது இதை பத்தி பைடன் பேசுவாரா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏற்கனவே வந்து நீங்க ஆக்கிரமிக்க நினைக்க கூடாது, பொதுமக்களை தாக்கக்கூடாதுன்னு அங்கிருந்து ஒரு அட்வைஸ் கொடுத்து தான் வந்தாரு.
ம்.
பட் ஆனா இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது அந்த பாலஸ்தீன் பகுதியை முழுமையுமா நம்ம ஆக்கிரமிச்சுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்கிறது தான் தெரியுது.
ம்.
இதுக்கிடையில புதின் வேற நெதன்யாகு கிட்ட பேசினதா ஒரு தகவல் இருக்கு. இதை ரெண்டு நாடுகளுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஃபோன் மூலமா பேசினாரு அப்படின்ட்டு. இதை வந்து இப்போதைக்கு இந்த மாதிரி மனிதாபிமானம் மீறிய செயல்களில் ஈடுபடாதீங்கன்னுலாம் அறிவுறுத்தினதா சொல்றாங்க. ஏன்னா புதினே ஒரு பக்கம் போர்ல தான் ஈடுபட்டு இருக்காரு. ஆனா அங்க கூட இந்த அளவுக்கு இவ்வளவு காலம் நடந்தா கூட பொதுமக்கள் மீது தாக்குதல்ங்கிறது அங்கொன்னும் இங்கொன்னுமா நடந்துட்டு இருந்தது. இப்போ இந்த காசா வச்சு பார்க்கும்போது முழுக்க முழுக்க பொதுமக்களை தான் தாக்கிட்டு இருக்கு இஸ்ரேல். ஆனா வந்து நாங்க கடைசி வரையும் ஹமாஸை அழிக்கிற வரையும் ஓய மாட்டோங்கிறதையும் இஸ்ரேல் சொல்லியிருக்காங்க.
ஆமா. அதை தாண்டி இஸ்ரேல் அரசாங்கம் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 15 பத்திரிகையாளர் இறந்து போயிருக்காங்க. அதுல 11 பத்திரிகையாளர்கள் பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க, 3 பேர் வந்து இஸ்ரேலை சேர்ந்தவங்க, ஒருவர் வந்து லெபனானை சேர்ந்தவங்க. இவங்க எந்த அளவுக்கு குறி வச்சு தாக்குறாங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு.
பாலஸ்தீனத்தை சேர்ந்த பத்திரிகையாளர், பெண் பத்திரிகையாளர் யாரா ஈத், இவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடத்த நோக்கி வந்து குண்டுகள் வீசப்பட்டிருக்கு. அந்த குடும்பம் மொத்தமும் இப்ப இறந்து போயிருக்காங்க. 15 பேர் இறந்து போயிருக்காங்களாம். இப்ப யாரா ஈத் வந்து ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்களாம்.
ம். ஓகே. உலக நாடுகள்லாம் தலையிட்டு இந்த இஸ்ரேலோட போர் குற்றங்களை தடுத்து நிறுத்தணும். உடனடியா அதை செய்யணும்.
ஆனா இப்ப பாரு, ஒரு பக்கம் இஸ்ரேல் பக்கம் அமெரிக்கா வந்து நிக்குது, பாலஸ்தீனத்து பக்கம் வந்து ரஷ்யா வந்து நிக்குது, ஈரான் வந்து நிக்குது.
ஈரான். ம். ம்.
இது அப்படியே மேல மேல போச்சுன்னா எங்க போய் நிக்கும்னே தெரியவே இல்லை. ஆல்ரெடி உக்ரைன் ரஷ்யா வார்னாலே நமக்கெல்லாம் இங்க கூட பொருளாதார இழப்பெல்லாம் ஏற்பட்டிருந்தது. இப்ப இது எங்க இது தொடர்ந்து நடந்துட்டு இருந்ததுன்னா என்ன ஆகும்னே தெரியல, யூகிக்க கூட முடியல. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி திமுக ஆட்சி, ஸ்டாலின் சொல்றாரு.
எப்படி சார் சொல்றீங்க?
ஆமா, யாராச்சும் சட்டசபையில பேச ஆரம்பிச்சாலே நேரலையை புடுங்கி விட்டுடுவோம்ல.
<laughs>
பேங்க்ல கடை வாங்கிட்டு ஓடுறது வேற ஒரு எந்த விளையாட்டும் எங்களுக்கு தெரியாது சார் அப்படிங்கிறாங்க.
குஜராத்தீஸ்.
தமிழக மக்கள் பாஜகவை ஆட்சியில் அமர்த்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை, அண்ணாமலை.
அதே மாதிரி வெகு பக்கத்திலும் இல்லை தலைவரே.
சந்தோஷத்துக்கும் திருப்திக்கும் பிறந்த குழந்தையே.
நிம்மதி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
யாருக்கு விருது கொடுக்கலாம்னா லிரிசிஸ்ட் கூட கொடுக்கலாம் நம்ம.
ம். ஆமா. ஆனா அவருக்கு பல விருதுகள் குடுத்துருக்காங்களே உலக நாடுகள்லாம். ஆ?
நேத்து நம்ம ஷோலே பல விருதுகள் கொடுத்தோம், நேற்று கூட வந்து கொடுத்துருக்கோம் அவருக்கு.
ம்.
அதனால நம்ம மதுரைக்காரங்களுக்கு போவோம். இன்னைக்கு செல்லூர் ராஜு புலம்பியிருக்காரு.
ஓ. ஆ, விட்டுருங்கப்பா என்னைய.
ஆமா, தெர்மோகோல் வச்சு எவ்வளவு பேர் தான் கிட்டையில அடிப்பீங்க, எவ்வளவு பேர் தான் லந்து கொடுப்பீங்க.
ம். அப்படின்ட்டு இருக்காரு.
ஆமா, அதனால எப்படி இருக்குன்னா அது என்னன்னா, என்னப்பா அது மதுரைக்காரங்களுக்கு வந்த சோதனை.
ம். அப்படிங்கிறதே விருதா குடுத்துடலாமா?
மதுரைக்காரங்க தான் மத்தவங்க லந்து கொடுப்பாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். பட் மதுரைக்காரங்களுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு லந்து கொடுக்கறதுக்கு தான் பாக்குறோம்.
ஆமா.
அதனால அதே விருதா கொடுத்துட்டு கூட எடப்பாடி சேர்த்துக்கலாம்.
ம். ஆமா. அவர தானே அவர் வந்து கால்லலாம் விழுந்தாரு போய்.
ஆமா, நன்றி, வணக்கம்.
ஓகே. நன்றி.